Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலுமாய் கூட காற்றை குறித்து நம்ம தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். காற்று என்னெல்லாம் செய்தது என்று சொல்லி வேதத்துல நாம் தியானித்தோம். கேட்டவைகளை கொண்டு வருகிறது, செழிப்பை கொண்டு வருகிறது என்று சொல்லி தியானித்தோம். இந்த நாளிலும் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, கீழ்காற்றினால் தர்ஷீசின் கப்பல்களை நீர் உடைக்கிறீர். இங்கே வேதம் சொல்லுகிறது, கீழ்காற்று தர்ஷீசின் கப்பலை உடைக்கிறது. இதை எதை குறைக்கிறது என்று சொன்னால், யோனாக்கு எழுதின புஸ்தகத்தில் நாம் வாசிக்கும் போது யோனாவை ஆண்டவர் நினிவே பட்டணத்திற்கு கொண்டு போக சொல்வார். ஆனால் தேவ சித்தத்தை மீறி யோனா தர்ஷீசுக்கு கடந்து போகும்போது அவருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை நாம் வாசிக்கும் போது ஏன் கர்த்தர் அந்த காற்றை உண்டாக்கினார் என்று சொல்லி நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, யோனாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார். இங்க என்ன செய்யறாரா, கடல் மேல சமுத்திரத்துல பெருங்காற்றை வரவிட்டார். அதனால் கடலில் கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. அந்த காற்று அந்த கப்பலை உடையத்தக்கதான பெரும் கொந்தளிப்பு உண்டாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. தேவ சித்தம் செய்யாதவருடைய வாழ்க்கையிலுமாய் கூட கர்த்தர் இப்படிப்பட்ட காற்றை அனுமதிக்கிறவராக இருக்கிறார். நம்ம தொடர்ந்து வாசிப்போம் என்று சொன்னால், இப்ப அந்த கப்பல் இருக்கிற எல்லாருக்குமே பயம் வந்து யாரால இந்த காரியம் வந்தது என்று சொல்லி அவர்கள் சீட்டு குலுக்கி போடப்படும் போது யோனாவினுடைய பெயர் வருது. உடனே அவங்க யோனாவை என்ன பண்றாங்க, பத்தாம் வசனத்துல வாசிக்கும் போது, அவன் கர்த்தருடைய சமூகத்தில் நின்று விலகி போகிறவன் என்று தங்களுக்கு அறிவித்தான் அறிவித்ததினால் அந்த மனுஷர் மிகவும் பயந்து. அந்த கப்பல் இருக்கிற ஜனங்கள்லாம் இப்ப யோனா பேர் வந்து யோனாவை கேட்குறாங்க. அப்ப யோனா சொல்றாரு, நான் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி வருகிறேன் என்று அதை அவங்களுக்கு சொன்ன உடனே அவங்களுக்குள்ள பயம் வந்தது. உடனே நீ ஏன் இதை செய்தாய் என்றார்கள். பின்னும் சமுத்திரம் இன்னும் அதிகமாய் கொந்தளி கொண்டிருந்தபடியால் அவர்கள் அவனை நோக்கி, சமுத்திரம் அமரும்படியா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அவன் சொல்றான், நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்துல போடுங்க, அந்த கொந்தளிப்பு அமருன்னு சொல்றான். அதன்படி வேதம் சொல்லுகிறது, இதே ரெண்டு ஒன்னாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல, யோனாவை எடுத்து சமுத்திரத்தில் போட்டு விட்டார்கள், சமுத்திரம் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது என்று சொல்லி. இந்த யோனாவினுடைய வாழ்க்கைய கர்த்தர் நினிவே கொண்டு ரட்சிக்கும்படியா அவனை கடந்து போக சொல்றார். ஆனா தேவனுடைய சமூகத்தை நின்று அவன் விலகி ஓடு தர்ஷீசுக்கு கடந்து போகும்போது கர்த்தர் அங்க ஒரு பெருங்காற்றை உண்டு பண்ணுகிறார். அந்த பெருங்காற்று என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் பயம் உண்டாகி யோனாவின் பேர் வருது. யோனாவை தூக்கி கடல்ல போட்டுன்னு அந்த பெருங்காற்று அமைகிறது. இந்த நான் கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, நாமுமாய் கூட தேவனுடைய சித்தம் செய்யாம நம்ம சமூகத்தை விட்டு விலகி ஓடும்போது கர்த்தர் இப்படிப்பட்ட காற்றை நம் வாழ்க்கையில அனுமதிக்கிறார். அந்த காற்று எதற்காக அனுமதிக்கிறார்னா, நம்ம நேர்பாதையில நடத்துவதற்காக. எதற்காக கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டாரோ அந்த பாதையில நடத்துவதற்காக தான் இந்த காற்றை யோனாவுடைய வாழ்க்கையில அனுமதித்தார். நம்ம தொடர்ந்து வாசிப்போம் என்று சொன்னால், யோனாவின் புஸ்தகம் கடைசியில நாம் வாசிக்கும் போது நான்காம் அதிகாரம் பத்தொன் பதினோராம் வசனத்தை வாசிக்கும் போது, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபதனாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருகங்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதை பரிதவிப்பாமல் இருப்பேனோ என்றார். வேதம் சொல்லுகிறது, அத்தனை ஜனங்களுக்கும் கர்த்தர் என்ன சொல்றார், நான் பரிதபிக்கிறவராக இருக்கிறார். யோனாவை எதற்காக அழைச்சாரோ அதை கர்த்தர் நிறைவேற்றுகிற காரியத்தை நம்மளால வாசிக்க முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு விஷயத்தை அனுமதிக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கையின் முடிவு எப்படி இருக்குன்னா நன்மையில போய் முடிகிறதா இருக்கிறது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. ஆமீன்.